சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ப்ரெஷர் குக்கரில் சிக்கன் paya பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இடியாப்பம், பரோட்டா, இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பேலீஃப், கசகசா, மிளகு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கலாம். அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா முந்திரி இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாயை நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, தக்காளி இதையும் நல்லா வதக்குங்க. இதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, பெப்பர் தூள் எல்லாம் போட்டுட்டு சிக்கன் போட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சதை நம்ம ப்ரெஷர் குக்கரில் ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு chicken paya ரெடி ஆகிடும்.